அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இந்த நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் அப்படி என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மே மாதத்தின் எட்டாம் தேதி, சித்திரை மாதத்தின் இருபத்தி ஐந்தாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு நாள் தான். குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் பணம் சேர்வதற்கு, ஆபரணங்கள் சேர்வதற்கெல்லாம் நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நாள்னு இந்த வியாழக்கிழமையை வந்து சொல்லலாம். இந்த வியாழக்கிழமையை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. வளர்பிறை ஏகாதசி அப்படின்னாவே வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் பெருமாளிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமானது இன்றைக்கி இருக்குதுங்க. மதுரையில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய சமயத்தில் திருக்கல்யாணம் வந்து முடிஞ்சிருக்கும். உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படின்னா அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஒரு சில கோவில்களில் வந்துட்டு மாலை நேரத்தில் தான் வந்து திருக்கல்யாண வைபோகம் வந்து செய்வாங்க. அதை நீங்கள் கேட்டுட்டு அந்த டைம் பார்த்து கூட நீங்கள் அங்கே போயிட்டு அட்டன் பண்ணிக்கலாம். அங்கே தரக்கூடிய தாலி சரடை வாங்கி வச்சு நீங்கள் அன்றைய நாள்லேயும் கட்டிக்கலாம். இப்போ தான் ரீசெண்டாக புது கயிறு மாற்றுனீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த கயிறை பத்திரப்படுத்தி வச்சு மறுபடியும் எப்போ தாலி சரடு மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சமயத்தில் இந்த கயிறை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த ஒரு விசேஷமும் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரே ஒரு குறிப்பிட்ட பொருளை சேர்த்து குளித்தோம் அப்படின்னாவே தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கும். பதினாறு செல்வங்களும் வீடு தேடி வரும் என்பது குறித்து ஒரு பதிவு நேற்றே வந்துட்டு போட்டிருந்தேங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி இந்த வளர்பிறை ஏகாதசி இருக்கிறதுனால பதினோரு முறை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை குறித்தும் ஒரு பதிவு வந்து தனியாக போட்டிருந்தேன். அது அதிகாலை வெறும் வயிற்றில் நீங்கள் எழுந்ததும் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒருவேளை அப்போ நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது இன்று இந்த ஏகாதசி முடியறதுக்குள்ளே கூட எப்போ வேணாலும் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். வாழ்க்கையில் வந்து அவ்வளவு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். இருக்கக்கூடிய அத்தனை விதமான தரித்திர நிலையும் வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு பரிகாரமும் போட்டிருந்தேன். அது எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிலையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை வந்து தடவி வைங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். நம்ம வீட்டில் ஆபரணம் சேருவதற்கும் பணம் சேர்வதற்கும் ஏற்ற ஒரு சிம்பிளான பரிகாரம்னு வந்து சொல்லலாம். அதை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் உட்காந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஹாலில் உட்காந்து செய்யலாம். அடுத்ததாக சித்ரா பௌர்ணமி வர இருக்குது இல்லைங்களா, வர திங்கக்கிழமை. இப்போ அந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய வீட்டில் வாங்கி வச்சு சமையலில் வந்து சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் கர்ம வினைகளெல்லாம் நீங்கும்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பொருள் எல்லாத்துடைய வீட்லேயும் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில வீடுகளில் வச்சுருப்பாங்க, ஒரு சில வீடுகளில் இருக்காது. அப்படி இல்லாதவங்க வாங்கிட்டு வந்து வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே அந்த பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து பலனடையுங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பொதுவாக வியாழக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்க. இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு இந்த வளர்பிறை ஏகாதசி இருக்குது. இது கூடவே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் இருக்குதுங்கிறதுனால இந்த நாளில் செய்யும்போது இன்னும் அதிகப்படியான பலன்கள் நமக்கு கிடைக்கும். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து தொடர்ந்து வந்து கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு நடப்பதற்காக நாங்கள் ஒரு பேச்சுவார்த்தை எடுத்தாலும் அதில் வந்து தடையாகுது, இன்னும் சிலதெல்லாம் கரெக்டாக கொண்டு போயிட்டு இது ஒன்று தான், இதை முடிச்சிட்டோம்னா இந்த விஷயம் வந்து சக்ஸஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த முடிக்கக்கூடிய சமயத்தில் ஏதாவது பிரச்சனை வந்து அந்த விஷயமானது நடக்காமையே போயிடுது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி. அடுத்தது வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று சண்டை சச்சரவுகள் வந்துகிட்டே இருக்கிறது, நோய் உபாதைகள் வர்றது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாலும் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்யலாம். அடுத்து வீண் விரைய செலவுகள் வந்து ஏற்படும். எதிர்பார்க்காத போது திடீர் திடீர் மருத்துவ செலவுகள் வரும், பணம் வந்து திருடு போகிறது, யார்ட்டையாவது கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு நிகழ்வுகள் இருக்கும். இப்படிலாம் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் சுத்தமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இப்போ இது வந்து பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் பீரியட்ஸில் இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று மாலை குபேர காலத்தில், அதாவது மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் கணக்கு. ஆனால் நாம் வந்து என்ன பண்ணணும்னா, அதை தொடர்ந்து குருவாரை வரும் எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறத. அப்போ அதை மொத்தமாக நம்ம எடுத்துக்கிட்டு மாலை ஐந்து மணியிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நாலு மணி நேரத்தில் நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் உங்கள் வீட்டில் இல்லைன்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து செய்யறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, அது என்ன பொருள்னு ஃபஸ்ட்டு பார்த்தரலாம். ஒரே ஒரு விரலி மஞ்சள் வந்து நமக்கு தேவைப்படுது. கண்டிப்பாக விரலி மஞ்சள் தான் வேணுமா அப்படின்னா விரலி மஞ்சள் தான் வேணும். ஒரு சிலதுக்கு வந்து நான் மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க, குண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வந்து தருவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு விரலி மஞ்சள் தான் தேவைப்படுது. நம்ம சாம்பார் தூளில் அரைப்பதற்கு பயன்படுத்துவோம் இல்லையா, மேலும் மஞ்சள் வந்து மாலை கட்டி போடுறதுக்கு பயன்படுத்துவோம் பாருங்கள், அந்த விரலி மஞ்சள் தான். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒன்று இருந்துச்சுன்னா போதும், சிறு துண்டு இருந்துச்சு அப்படின்னா போதும். இப்போ இதை வந்து ஒரு விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜை அறைக்கு போகிறவங்க அங்கே விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஹாலில் வந்துட்டு வேறு ஏதாவது மெழுகுவர்த்தியோ விளக்கோ ஏதாவது ஒன்று ஏற்றிடுங்க. இப்போது இந்த மஞ்சள் இருக்குது பாருங்கள், இந்த மஞ்சளினுடைய அந்த நுனிப்பகுதியில் ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் நெய் இருந்துச்சு அப்படின்னா அந்த நெய்யை வந்து நீங்கள் தடவி விடுங்க. சுத்தமான பசு நெய்யாக இருக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது, இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா வீட்டில் பூஜை அறைக்கு விளக்கேற்றுவதற்கெல்லாம் பயன்படுத்துவீங்க இல்லையா, அந்த நெய் இருந்துச்சுன்னா துளி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் தடவி விடுங்க. இல்லை எங்கள் வீட்டில் நெய் வந்து இல்லையே, இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்களால் போய் வாங்கவும் முடியாதே அப்படின்னு நினைக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் தடவி விடுங்க. இருந்தாலும் நெய் வந்து ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். இதை வந்து அந்த நுனியில் நல்லா தடவுங்க. ஒரு அரை இன்ச்சுக்கு வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்துட்டு இதைய தடவி விட்டுருங்க. தடவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அது அப்படியே நல்லா ஊறட்டும். அதன் பிறகு அந்த விளக்கில் வந்துட்டு நீங்கள் அப்படியே காட்டுங்க. காட்டும் போது இது கொஞ்சம் சீக்கிரமாக பிடிச்சிக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். இருந்தாலும் நீங்கள் அப்படியே நல்லா காட்டி நல்லா வந்து அப்படியே வாட்டிக்கோங்க. அது கொஞ்ச நேரம் எரிஞ்சிட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா மைல்டாக வந்து புகை வரும். இப்போ இந்த புகையை வந்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் எல்லா பக்கமுமே வந்து காட்டணும். உங்களுடைய வீட்டில் சமையல் அறையில் தொடங்கி ஹாலில், பெட்ரூம் ரெண்டு வச்சுருந்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமில், குறிப்பாக பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல எல்லா பக்கத்துலேயும் வந்துட்டு இந்த புகையை நீங்கள் காட்டுங்க. அதே சமயத்தில் கதவினுடைய பின்புறத்தில் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. அதே போல் பாத்ரூம் இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணி அங்கே இந்த புகை லைட்டாக படுற மாதிரி பண்ணுங்கள். இப்படி நீங்கள் காட்டும்போது இந்த புகை எல்லா ரூமுக்கும் காட்டுற வரைக்கும் நமக்கு வராது. ஏன்னா ஊதுபத்தியோ சாம்பிராணியாக இருந்தால் அது பாட்டுக்கு புகை வந்துகிட்டே இருக்கும். இது வந்து அந்த மாதிரி வராது. இது புகை வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அரைஞ்சிரும் இல்லையா, அப்போ நீங்கள் மறுபடியும் இப்படின்னு விளக்குல காட்டுங்க. விளக்குல ஒரு நிமிஷம் காட்டிட்டு திரும்ப அந்த புகையை வந்து காட்டுங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம ஒரு ரெண்டு மூணு முறை இது போல் விளக்குல காட்டி காட்டி நீங்கள் எல்லா ரூமுக்குமே அந்த புகையை வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க இது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளையும் தடைகளையும் அந்த தரித்திர நிலையையும் பண வரவில் அந்த தடைகளை ஏற்படுத்தக்கூடிய கெட்ட சக்தி எல்லாத்தையுமே வந்துட்டு நீக்கும். நான் மேலே சொன்னேன் இல்லையா, நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படின்ட்டு, அத்தனை விதமான பிரச்சனைகளையும் வந்து இந்த விரலை மஞ்சளை நம்ம இப்படி வாட்டி காட்டக்கூடிய புகைக்கு வந்து உண்டு. அதனால் மறக்காமல் இதை செய்யுங்க. நெய்யில் முக்கி எடுத்து நீங்கள் இப்படி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப பலன் தரும். நெய் இல்லைன்னா மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.